இந்தாங்கம்மா. அம்மா, நான் இந்த வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா.
ஏன்?
என் பையனுக்கு காய்ச்ச, அவங்க அப்பா வேற இல்ல. என் பையன் ஒத்தையில இருப்பான், அவனை கூட்டிட்டு வந்து இங்க படுத்துக்கிறேம்மா.
அப்ப நீ முதல்ல உன் பையனை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ.
சரிம்மா.
ரூபா இருக்கா?
இருக்குமா.
சரி, அப்ப நாளை காலையில வந்தா போதும்.
இல்லம்மா, நான் வந்துருந்தேன். அம்மாவுக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவாங்க.
அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், முதல்ல நீ கிளம்பு.
கீழே வந்து கதவை தாப்ப போட்டுக்கங்கம்மா.
சரி, நீ போ, நான் வரேன்.
சரிம்மா.
ம்.
கௌரி, கௌரி, நான் போகட்டுமா?
போகணுமா?
ம். மணி நாளாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். அப்புறம் ஆளெல்லாம் நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. சரியா?
சரி, அப்ப போங்க.
ஏண்டா நேர்த்தி கடனா வந்ததுலேருந்து பேசாமலே உட்காந்துருக்க?
டேய், நாங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு கள்ள தூக்கி போட்டுக்கிட்டே இருக்க.
என்னடா நடந்துச்சு இப்படி ஊமையாட்டம் உட்காந்துருக்க?
கௌரி வீட்டுல இருந்து வரும்போது பீமாவோட அடியாளு பாத்துட்டான்டா.
என்னடா சொல்லுத?
ஆமாடா, அடியாள் பீமா கிட்ட சொல்லிட்டா கௌரிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குடா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ தைரியமா இருடா.
என்ன பத்தி விடுறா, கௌரிய நினைச்சாதான்.
டேய், கௌரிக்கு ஒன்றும் ஆகாதுடா.
நீ டென்ஷன் ஆகாதடா, முதல்ல வீட்டுக்கு போவான், மொத்தம் அப்புறமா பார்த்துக்குவான்.
அப்பா.
அண்ணே,
என்னடா
அது வந்து
சொல்லு.
அப்பாடா, அம்மா. கார்ல வந்து காலெல்லாம் வலிக்குங்க.
எனக்கும் தாம்மா.
கௌரி, கௌரி, கௌரி!
என்னப்பா?
ஏய் கௌரி!
எதுக்கு அவளை அடிச்ச?
ஏப்பா அடிச்ச?
நீ எழுந்துருமா. என்னாச்சுடா உனக்கு?
அது அவன்கிட்ட கேளுங்க.
ஏய், என்னடி நடந்துச்சு சொல்லுடி, வாயை திறந்து சொல்ல.
அவன் எப்படி சொல்லுவா?
அவ என்ன செஞ்சா? அப்படி என்னதான் நடந்துச்சு நீயே சொல்ல.
நேத்து ராத்திரி எவனையோ ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு வர சொல்லிருக்கான். அவன் வந்து ராத்திரி பூரா இவ கூட இருந்துட்டு காலையில அப்பா போயிருக்கான்.
உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தன, அது கொடுத்த தண்டனை இது. மரியாதை எல்லாத்தையும் கெடுத்துட்டேடி.
ஐயோ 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 ஐயோ, யாரடி அவன்?
அவ்வளவுதாம்மா நான் காதலிக்க.
பாவி,
அவளை அடிச்சு கொல்லுடா.
யாரடி அவன்? அவன் என்ன ஜாதி?
கண்டிப்பா உங்க ஜாதி இல்ல, போதுமா?
என்ன ஏத்து பேசுறியா?
எதுக்குடி எவனுக்காகவும் நீ அடி வாங்குத?
அவர் யாரும் இல்லம்மா, என் புருஷன். எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எல்லாம் போச்சு.
எங்க கல்யாணத்தை சட்டப்படி பதிவு செஞ்சுட்டோம்.
சட்டப்படி பதிவு செஞ்சுட்டா உங்களை சும்மா விட்டுருவானா? அந்த சட்டமே என் கைக்குள்ளடி. இந்த ஊர்ல நாங்க வச்சதாண்டி சட்டம்.
ஒத்த புள்ள உனக்கு செல்ல கொடுத்து வளர்த்தோம்ல, எங்க வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிட்டியாடி.
அவர் ரொம்ப நல்லவருமா.
ஏய், உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது நம்ம ஜாதிக்கார பையனோட தான். அப்படி இல்ல உனக்கு கருமாதி தாண்டி.
ஒண்ணு பண்ணிடாதப்பா.
டேய் குருமூர்த்தி, அவனை பத்தி விசாரிச்சாடா?
அண்ணே விசாரிச்சண்ணே, தெரியுண்ணே.
வீடு தெரியுமாடா? சாமான் வண்டியில எடுத்து போட்டு கிளம்புங்கடா.
சரிண்ணே. ஏய் வாங்க.
வண்டி ஏறா. டேய் உள்ள இருக்கானு பாருங்கடா.
யார் நீங்க? யாரு? யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? ஏய் ஏய், எதுக்குடா உள்ள வாரீங்க? கண்ணாடியில அடிச்சு நொறுக்குறாங்களே. ஏய், யாரா நீங்க?
உள்ள ஆளை காணோம்ண்ணே.
ஏய் அடிச்சு நொறுக்குங்கடா.
என்ன வேணும் உங்களுக்கு? ஏங்க அடிச்சாங்க, அதையம்மா ஏய், யாரா நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஏங்க, யார் நீங்க?
உன் மகன் எங்க? உன் பையன் எங்கம்மா?
அவனை எதுக்கு தேடுதீங்க? அதெல்லாம் இங்க இல்ல.
அப்ப உள்ள யாரு?
யாருமா அது?
ஏங்க
ஏய் யாரு?
யாரும் தெரியலங்க.
யாருப்பா? யாருப்பா நீங்க? ஏய் யார் நீ?
உன் மகன் தானே சங்கரு?
ஆமா, அதுக்கு இப்ப
உன் பையன் என் தங்கச்சி பின்னாடி சுத்தி சுத்தி வந்து அவன் மனசை கெடுத்தது இல்லாம காதல் கீதல் சொல்லிக்கிட்டு ஆள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்து போயிருக்காயா?
இனிமே உன் பையன் என் தங்கச்ச பார்க்கணும் பேசணும் நினைச்சு வந்தாம்னா, இப்ப நீ வெறும் பச்சை தண்ணில குளிச்சிட்டு இருக்க, பின்னாடி உன் பையனுக்காக என்ன தேய்ச்சி குளிக்க வேண்டியது வரும். ஜாக்கிரதை.
ஏய்
ஏய் பீமாடா, சந்த பீமா, சங்க அறுத்திருவேன்.
பீமா, இந்த ஊருக்கு வேணா நீ பெரிய பீமனா இருக்கலாம், ஆனா உனக்கு பயப்படுற ஜாதியில நான் பிறக்கலடா. ஒரு காலத்துல எங்களை பார்த்து பயந்தவங்கடா நீங்க. இன்னைக்கு எங்களையே அருவா தூக்கி மிரட்டுற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களா? இங்க பாரு, எல்லாத்துக்கும் மரத்தாட்டு தாண்டா அருவா அடிச்சு கொடுத்தான் கொல்ல, எங்களுக்கு மட்டும் தாண்டா ஆற வெட்ட அருவா அடிச்சு கொடுத்தான். ஏன் முதல்ல ஜெயில கட்டினதே எங்களுக்காக தாண்டா, அத நீ தெரிஞ்சுக்க. இப்ப உள்ள எங்க பசங்க சரியில்லடா, அதான் எவன் அருவா தூக்கி பேசுறான். நான் என்ன பழைய ஆளுதான்டா. உனக்கு உன் ஜாதி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தாண்டா எனக்கு ஏன் ஜாதி முக்கியம்.
அப்போ உன் பையன் ராத்திரியே வீட்டுக்கு வந்து எங்க வீட்டு பொண்ணோட படுத்துட்டு போவான், அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
நான் அப்படி சொல்ல, வெத்தவங்க எங்ககிட்ட சொல்லு, அதை விட்டுட்டு நீ மிரட்டுற வேலை வச்சுக்காத.
வேற எப்படி?
இனிமே என் பையன் உன் தங்கச்சிய பார்க்கவோ பேசவோ வரமாட்டான். அதே மாதிரி உங்க வீட்டு பொண்ணைய நீ அடக்கி வச்சுக்க.
உன் பேச்ச மீறி உன் மவன் வந்தா அவனை கொன்று வேண்டா.
அப்படி வந்தா நீ என்ன அவனை கொல்றது, நானே அவனை வெட்டி போட்டுருவேன்டா.
அத செய்ய முத நீ. ஏய் பாத்துக்க வேண்டாம், வாடா.
என்னங்க என்னங்க இதெல்லாம்? பூராத்தையும் அடிச்சு நொறுக்கி விட்டு போறாங்க.
புள்ளையாடி வளர்த்து வச்சிருக்க புள்ள. டேய் அங்கே நில்லுடா.
என்னங்க அவனை ஒண்ணும் சொல்லாதீங்க.
ஏய் நீ சும்மாரி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய் யாரா அந்த பீமா இங்க வந்து எங்களை மிரட்டிட்டு போறான்? அவன் தங்கச்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? நேத்து ராத்திரி அவளை பார்க்க அவன் வீட்டுக்கு போனியாமே, அந்த பீமா சொல்றதெல்லாம் உண்மையாடா? சொல்ல.
ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம்ப்பா.
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான் பாத்தியாடி?
ஏங்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
என் பேரை கெடுக்கிறதுக்கே வந்து போறதுக்கேடா.
தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய அடிக்காதீங்க.
எல்லாம் நீ கொடுக்கிற சொல்ல தாண்டி அத திமிர அடுத்து தெரியுதா?
இல்லம்மா, நானும் கௌரியும் நம்ம குலதெய்வம் கருப்பசாமி கோயில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க கல்யாணத்தை சட்டப்படி பதிவு செஞ்சுட்டோம்மா.
என்ன செஞ்சுட்டு வந்து நிக்காம பாரு.
ஏண்டா?
இங்க பாரு, அவங்களுக்கு நமக்கு ஒத்து வராது. எல்லாத்தையும் மறந்துட்டு ஒழுங்கா நான் சொல்றதை கேளு.
சிவகிரியில இருக்கிற என் தங்கச்சி பொண்ணு தாய் மகளை கல்யாணம் பண்ணிக்க. அதை விட்டுட்டு காதல் கல்யாணம்னு மறுபடியும் அந்த பயலோட தங்கச்சி பின்னாடி சுத்தின அப்புறம் நடக்கிறது வேற.
கௌரி என் பொண்டாட்டி, எங்களை பிரிக்கிற உரிமை அந்த பீமாவுக்கு இல்ல, உங்களுக்கும் இல்ல.
அப்படி உரிமை இல்லாத வீட்டுல இருக்காதுடா, அப்படியே போயிரு, இந்த வீட்டு பக்கம் வராத.
டேய்
அதையும் மீறி அந்த பொண்ணோட வீட்டு பக்கம் வந்த நானே உன்னை கொண்டு போட்டுருவேன்.
சங்கரு, டேய் சங்கரு, வாடா வாடா.
விடுமா, நான் போறேன், விடு, நான் போறேன்.
ஏங்க என் புள்ள வீட்டை விட்டு போறாங்க.
ஏய் உடனே அவன் எங்க போனாலும் சோத்துக்கு இங்கதானே வந்தாங்கன்னு.
சங்கரு, டேய் சங்கரு, ஐயோ சங்கரு, டேய்.